நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிங்க.
அகந்தை வந்தால் லட்சியம் வரும், தாழ்ந்த சிந்தையுள்ளவரிடத்தில் ஞானம் உண்டு.
ம் பாருங்க, நீ படிப்புல அறிவு குறைஞ்சனா இருக்கலாம், இருதயத்துல தாழ்மை, எனக்கு ஒண்ணும் தெரியாது, எனக்கு படிப்பறிவு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த உண்மையான ஒரு தாழ்மை சிந்தை ஞானத்தை அவர் தந்துடுவார். அவர் தான் ஏன் ஞானம். அப்ப அவரே உள்ள வரும்போது ஞானத்தின் ஆவி கிரியச்சு, அவர் தான் ஐயா புத்தி. அப்ப அவர் உங்களுக்குள்ள வரும்போது அந்த தெளிந்த புத்தியை உள்ள வச்சிருவார். வேற என்ன உங்களுக்கு வேணும்? இந்த மன தாழ்மை ஒரு மனுஷனுக்கு இருந்தா அவன் அனுபவிக்கக்கூடியதான அந்த ஆசீர்வாதங்கள் அளவே இல்லை. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டு நான்கு வாசிங்க. அங்க அந்த மனுஷனுக்கு தாழ்மை இருந்தாலே போதும், அவனை ஐஸ்வர்யத்தாலும் கனத்தாலும் ஜீவனாலும் நிறைப்பார் சொல்லப்பட்டிருக்கு. அது வாசிங்க.
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
ம் ம் என்ன பாக்கியம். இப்ப தாழ்மைனா யாருக்கும் வேண்டாம், தேவ பயம்னா வேண்டாம், ஐஸ்வர்யம். என் வீட்டுல வறுமைன்னு சொல்றியே, உனக்குள்ள தாழ்மை இருக்கா? என் வீட்டுல ஐஸ்வர்யம் இல்ல, தரித்திரம் இருக்கு. வேதம் சொல்லுது, நீ தேவ பயம் இல்லாத, நீ தேவ இல்லாத சந்ததி, நீ தேவ இல்லாத புருஷ மனைவி, தேவ இல்லாத பிள்ளைகளை வளர்க்கிற, தேவ இல்லாத குடும்பம், உனக்கு ஐஸ்வர்யம் இருக்க. தேவ பயமும் தாழ்மையும் மனத்தாழ்மை உனக்குள்ள இருந்தா இந்த வசனம் கிரியை செய்யும். ஏன்? தேவனுடைய வார்த்தை ஒரு உரு போரைக்கு மாற. சோதிச்சு பாருன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். என் வசனத்தை, என் வார்த்தையை, என் வாக்குத்தத்தத்தை, என் கற்பனையை, என் கட்டளையை நீ சோதித்து பாரு என்று சொன்னார். சோதிச்சு பாருங்க, இந்த வாழ்க்கை, இந்த வசனம் உண்மையா என் வாழ்க்கைன்னு சோதிச்சு பாருங்க, நடக்கும். தாழ்மை உனக்குள்ள தரித்துக்கொள், தேவபயத்தோட காணப்படு, ஐஸ்வர்யம் உனக்கு உனக்கு கூட இருக்கான்னு பாருங்க, தருவார். உன்னை உயர்த்துவார், உயர்த்துவார். உனக்குள்ள ஜீவன் இருக்கும், ஜீ தெய்வீக ஜீவனால நிறைக்கப்பட்டிருப்பார். உன்ட்ட ஏதாவது இருக்கா? மகிமை இருக்கா? ஜீவன் இருக்கா? ஐஸ்வர்யம் இருக்கா? குப்பை, நீ தரித்திரன், உன்ட்ட ஒண்ணும் கிடையாது, நீ செத்த நரகம். காரணம் என்ன? தேவ பயம் இல்லை, மனத்தாழ்மை இல்லை. மனத்தாழ்மைக்கும் அந்த பரலோக ராஜ்யத்துக்கும் வரைக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காவது வசனம் வாசிங்க.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார்.
ம் பாருங்க, யாருக்கு மேல பிரியம் வச்சு யார பரலோக ராஜ்யம் கொண்டு வரணும்னு சொல்லி ரட்சிப்பினால் அலங்கரிப்பார் தெரியுமா? தாழ்மை உள்ளவங்களை. சும்மா விடிய விடிய ஜெபம் பண்ணிட்டு எனக்கு விடுதலை கிடைக்கல, விடுதலை கிடைக்கல, நீ உன்னை தாழ்த்த முடிஞ்சிச்சா? பெருமை பிடிச்ச மனுஷனு, பெருமை பிடிச்ச மனுஷி, நான்கிற அகந்தையும் மனமேட்டிமை உள்ள மனுஷன் மனுஷி, கொஞ்சம் யோசிங்க. கர்த்தர் யாருக்கு மேல பிரியம் வைப்பார் தெரியுமா? நான் ஒண்ணு இல்லை, சரி என்னை தானே ஏசுறீங்க, ஏசிட்டு போங்க, இது என்ன குற்றம் இருக்கும். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம், உன் மேல பிரியம் இருக்குதா? நீ கொஞ்சம் யோசிங்க. இருக்காது. இருக்குமா? இருக்காது. எது வரைக்கும் இருக்காது? உன்னை தாழ்த்துற வரைக்கும் இருக்காது. சாந்த குணமுள்ள ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். பரலோக ராஜ்யம் போகணும்னு ரட்சிப்பு தேவை. அப்ப அதுக்கும் அந்த தாழ்மை ரொம்ப அவசியமா இருக்கு. ஜீவன் கிடைக்கும் சொல்லி, அப்ப யாருக்கு தான் ஜீவன் கிடைக்கும்? நித்திய ஜீவன் சொல்லி யாருக்கு தான்? தாழ்மை உள்ள ஒரு மனுஷனா இருந்து மனம் திரும்பி பாவரிக்க பண்ணக்கூடிய மனுஷனுக்கு தேவன் அந்த மனுஷனை ஜீவனாலே நிறைப்பார். பரலோக ராஜ்யத்துல நித்திய ஜீவனையும் கொடுப்பார். ஏசாயா இருபத்தி ஒன்பது பத்தொன்பது வாசிங்க. அங்க மகிழ்ச்சினால் நிறைக்கக்கூடியவரா இருக்கிறார்.
சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களிகூறுவார்கள்.
ம் பாருங்க, நீங்க நித்திய நித்திய காலம் அந்த தேவனோடு கூட இருந்து அவருக்குள்ள மகிழ்ச்சி அடைகிறதும் அவருக்குள்ள களிகூறக்கூடிய அனுபவம் யாருக்குள்ள தெரியுமா? தாழ்மை உள்ளவர்களுக்கு. தாழ்மைனா இப்ப உங்களுக்கு இலக்காரமாயி போச்சு, தாழ்மைனா உங்களுக்கு நிஸ்சாரமாயி போச்சு, தாழ்மைனா ஏதோ ஒரு வேண்டாத பொருளாகி போச்சு, பிழைக்க தெரியாதவன் பேத பைத்தியக்காரன்னு சொல்றீங்க. அட மனுஷா, அவனுக்கு தெரியும் ரகசியம். அவன் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு அவனுக்கு ஆசீர்வாதத்துக்கு மேல ஆசீர்வாதம் அவன் போயிட்டே இருப்பான்.